இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி அவர்களை சிறப்பிக்க திரு வினோத் ஜெயராமன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பெஸ்ட் எடிட்டிங் இந்த விருதை கொடுக்கறதுக்காக 2019இல் மகாமுனி திரைப்படத்திற்காக பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் பிரிவில் பரிந்துரைக்கப்பட்டவர். இன்று அவர் பற்றி தெரியாதவங்களே கிடையாது. அப்பத்திலிருந்தே இன்று துரைக்கண்ணு வாத்தியாராக நம் மனதை கொள்ளையடித்த நடிகர் திரு GM Sundar அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
பெஸ்ட் எடிட்டிங் கேட்டகரி இவ்விருதுக்கு முதன்முறையாக பரிந்துரைக்கப்பட்டு கூழாங்கல் திரைப்படத்திற்காக விருது பெறும் திரு கணேஷ் சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கேப் அவார்டு வந்து பர்டிகுலராக வந்து ரெண்டு பேர் கொடுக்கணும்னு சொல்லி மிஸ்டர் வினோத் ஜெயராம் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. ஏன்னா இந்த படம் வந்து முதல்ல ட்ரெய்லர் ஆர் டீசர் வரும்பொழுது இந்த படத்தை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். நிறைய பேருக்கு தெரியாது நான் பேசுனதெல்லாம். அது வந்து மிஸ்டர் வினோத்துக்கு தெரியும், மற்ற என் 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். ஏன்னா இந்த படங்கள் நான் பார்த்துட்டு, இந்த டீசர் ட்ரெய்லரை பார்த்துட்டு, கூழாங்கல்லை பார்த்துட்டு தப்பாக எடுத்துக்காதுங்க, யார் ஏன் இந்த ஆள் இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கிறான், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு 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 விஷுவல் சென்ஸு ஆர் ஒரு ஒரு ஸ்பேஷியல் அண்ட் டைம் சென்ஸோட ஒரு editing pattern and short conceive பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் உலக சினிமா நிறைய பார்க்குறது உண்டு, ரெகுலராக பார்த்துட்ருக்கேன், இப்போவும் பார்த்துட்ருக்கேன். அந்த வகையில் வந்து எடிட்டிங் பற்றி நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் வினோத் வந்து என்னை கேட்டுக்கிட்டாரு. இது வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து நடிகர் அவ்வளோதான். பட்டு எடிட்டிங் ஆங்கிளில் நான் வந்து பர்டிகுலராக நான் பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென் ஜியாங்கே அப்படின்னு ஒரு சைனீஸ் டைரக்டர் இருக்கார். அவரோட வந்து டச் ஆஃப் சின் நினைக்கிறேன், 2000 டச் ஆஃப் சின் 2011 ஆர் 2013 அந்த படத்தில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு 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 விஷுவல் சென்ஸ் வந்து நான் பார்த்தேன்.
2013 touch of
அது அந்த மாதிரி ஒரு எடிட்டிங் பேட்டர்ன் வந்து பேக்ட்ராப் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த பேக்ட்ராப்போட கேரக்டர்ஸ்லாம் வந்து கதையை கேரக்டர்ஸ்லாம் பேசி இது பண்ணுறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர். ஏன்னா அந்த எப்படி பேக்ட்ராப் வந்து ஒரு படத்தை வந்து வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகுதுன்றது தான் அந்த கூழாங்கல் திரைப்படம். கண்டென்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டாக இருந்தால் கூட எனக்கு மோர் ஆஃப் அ பேக் ட்ராப் தான் எனக்கு வந்து I was stunned. அந்த மாதிரி பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஷார்ட்ஸு எல்லாம் பர்டிகுலரி வந்து இவரோட எடிட்டிங் பேட்டர்ன் ரொம்ப இருந்தது. ஏன் ஜென்சியாகை பற்றி நான் சொல்கிறேன், டச் ஆஃப் ஸ்கின் பற்றி சொல்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வின்டர் ஸ்லீப் பண்ணார்ல டைரக்டர்
Nuri Bilge Ceylan.
Nuri பெல்ஜிசியாம், Ceylan, Nuri Bilge Ceylan வந்து one of the best directors.
Ceylan sir, Ceylan.
அவரும் வந்து இந்த பேக்ட்ராப்பை பேஸ் பண்ணி வந்து பண்ணக்கூடியவர். அவரோட வின்டர் ஸ்லீப் நான் பார்த்து நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். இந்த வின்டர் ஸ்லீப்பை கூட நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பைன் ட்ரீன்னு நினைக்கிறேன், Wild பேட்ரின்னு நினைக்கிறேன்.
The Wild Pear Tree.
அதில் வந்து I was literally வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நான் படம் வந்து 3 hours ஓடிட்டு இருந்தது. அப்போ வந்து படத்தில் பார்த்துட்டே இருக்கேன், என்னடா அது படம் போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்குன்னு அந்த படத்தில் வந்து பேசிகிட்டே போகிற மாதிரி வந்து கேரக்டரைசேஷன்லாம் இருக்கும். இப்போ நானும் கூடவே பேசிகிட்டே போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி டைப் ஆஃப் எடிட்டிங்கு, ஒரு லொக்கேலு, ஒரு பேக் ட்ராப்பு, அப்புறம் once upon a time in Anatolia, same director, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பேக் ட்ராப்போட ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
Ceylan, Ceylan.
அது வந்து மிஸ்டர் கணேஷ் வந்து வித் டைரக்டர்ஸ் ஹெல்ப் வந்து ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. இந்த ஸ்பேஷியல் அண்டு டைம் சென்ஸோட ஒரு எடிட்டிங் பண்ணுறது வந்து first time of its kind in Tamil cinema என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி ஒரு படங்களையும் இந்த மாதிரி ஒரு எடிட்டரையும் நம்ம என்கரேஜ் பண்ணோம். அதனால் வந்து all the best mister Ganesh, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
Thank you, thank you sir, thank you so much. Next category வந்து பெஸ்ட் ஆக்ட்ரஸ். இவ்விருதினை வழங்க நடுவர் குழு தலைவர் திரு கலைச்செல்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இவ்விருதுக்கு முதன்முறையாக பரிந்துரைக்கப்பட்டு அயோத்தி திரைப்படத்திற்காக விருதினை பெறும் நடிகை பிரீத்தி அஸ்ரானி அவர்களை அன்போடு மேடைக்கழைக்கிறோம்.
நானும் பேசாமல் தான் நல்லா இருக்காது. என்ன அவங்க மிஸ் பிரீத்தி அஸ்ரானி பேரை கேட்டவுடனே எனக்கு வந்து the great actor director Govardhan Asrani ஞாபகம் வருது. அவரும் வந்து unassuming with a packet size dynamite. அவங்க Miss Preethi Asrani hardly had any dialogue in that film, maybe 2 pages I think, hardly anything. But ஒரு சப்ரஸான ஒரு டீனேஜ் கேர்ளோட ஃபீலிங்ஸை வந்து அவங்களுடைய முகபாவத்து மூலமாகவே கொண்டு வந்திருக்காங்க வெற்றிகரமாக. அந்த அடிப்படையில் தான் அவங்கள வந்து சிறந்த நடிகையாக தேர்ந்தெடுத்தோம்.
மேடம், Ma'am, you need to speak, you can speak. Your wish.
Sure. Is it audible?
Oh.
Yeah. எல்லாருக்கும் வணக்கம். Firstly, thank you Cinema at its Best for this recognition. This is the first award. எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஸோ அம்மா முன்னாடி இந்த அவார்ட் வாங்குறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நம்ம பேரண்ட்ஸ்க்கு ஒரு ப்ரௌட் ஃபீலிங், அது நம்ம பார்த்தாலே எங்களுக்கு சரி ஓகே லைஃப்பில் ஏதோ கரெக்டாக பண்ணுறோன்னு அது தோணும். So thank you for this special moment. And of course எங்கள் டைரக்டர் மந்திரமூர்த்தி சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும், because Ayothi is a very special film for me. என்னோடய ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் அண்ட் அதுலேயே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. நான் நிஜமாகவே நன்றியுடன் இருக்கேன்.
Thank you.
I am very grateful. Thank you so much to each one of you. Thank you to the audience. உங்கள் அன்பு, உங்கள் அப்ரிசியேஷன் எல்லாத்துக்கும் I am really grateful. இப்படியே எப்பவும் கூட இருங்க. Thank you.
Thank you. Thank you, ma'am. Thank you so much. Thank you so much.
Best screenplay இவ்விருதுக்கு முதன் முறையாக பரிந்துரைக்கப்பட்டு பார்க்கிங் திரைப்படத்திற்காக விருதினை பெறும் திரு ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சொல்லப்போனால் இதுதான் என்னுடைய தொழில். நிறைய வகுப்படுத்திகிட்டு இருக்கேன் திரைக்கதை பற்றி. ஒரு படத்துக்கு உடல் வந்து கேரக்டர், மூளை வந்து அதோட தீமை, அதோட ஹார்ட் வந்து கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு தான் பாட சொல்லிக் கொடுப்பேன். அந்த கான்ஃப்ளிக்ட்லேயும் 2-3 வகை இருக்குது. ஜென்ரலி இது வந்து நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும், குட் வர்சஸ் பேட். அதை விட வலிமையான ஒரு கான்ஃப்ளிக்ட் வேணும்னா it will be very good versus very bad. அதையும் விட வலிமையான ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது, அது குட் வர்சஸ் குட். அதை பற்றி எடுக்கும்போது வந்து என்னால் சரியான ஒரு உதாரணம் கிடைக்காது எனக்கு தமிழில். ரொம்ப நாள் அந்த கிரிம்சன் டைடுங்கிற ஆங்கில படத்தை தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இப்போ முதல் முறையாக எனக்கு வந்து தமிழில் வந்து ஒரு நல்லவனுக்கும் நல்லவனுக்கும் நடக்கின்ற ஒரு மோதல், அதை அடிப்படையாக வைத்து ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு ஸ்க்ரீன் பிளேக்கு என்னென்ன இலக்கணம்லாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போமோ அந்த இலக்கணத்தை அப்படியே ஒரு பாடம் நடத்துவதற்கு வசதியான ஒரு படமாக வந்து கொடுத்துருக்காரு. ஒரு திரைப்படத்தை திரைக்கதையில் வந்து ரெண்டு இது நான் முக்கியமாக பார்ப்பேன். ஒன்று வந்து கான்ஃப்ளிக்ட் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது அன்பிரடிக்டபுளாக இருக்கணும், நம்ம கஸ் பண்ணக்கூடாது. சிட்ஃபீல்டு சொல்லுவார், if audience can guess what the scene is about then you are in shit அப்படின்னுவார். Okay, இந்த படத்தில் வந்து கடைசி நிமிடம் வரைக்கும் நம்மளால் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இந்த அடிப்படையில் தான் வந்து சிறந்த திரைக்கதையாக தேர்ந்தெடுத்திருக்கோம்.
எதுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்றத வந்து நான் இந்த இடத்துல படிக்கிறேன். கணவன் மனைவி உறவு வர்க்கத்திற்கு வர்க்கம் வேறுபடுகிறது. ஒரு பணக்கார குடும்பத்தில் இது வெறுமே உள்ளம் சார்ந்தது. பிரிவுகள் இதயத்தில் வலி ஏற்படுத்தலாம். ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் அது நிதி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். ஆனால் மனைவிக்கு பெரும்பாலும் பிறந்த வீடு என்ற புகலிடம் உதவிக்கு உள்ளது. ஒரு ஏழை குடும்பத்தில் இது முற்றிலும் வேறுபடுகிறது. கணவனும் மனைவியும் சேர்ந்து பயணிப்பதில்தான் அக்குடும்பத்தின் உயிர் வாழ்தல் அடங்கியுள்ளது. வீட்டை நிர்வகிப்பது, சமையல் மற்றும் குழந்தைகளை பராமரிப்பது ஆகியவற்றை மனைவி செய்தால்தான் கணவனால் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை ஈட்ட முடியும். கணவன் இல்லாமல் மனைவியாலும் குழந்தைகளை முறையாக வளர்க்க இயலாது. தாய் வீட்டு உதவியெல்லாம் ஏழைகளுக்கு கிடையாது. அங்கே தாயும் தந்தையுமே படிப்படியாக அந்நியமாகி கொண்டுள்ளனர். தாய் வீட்டு வறுமையை பங்கு போட்டுக்கொள்ள அவளது இடத்திற்கு அவளது சகோதரர்கள் மனைவிகள் வந்துவிடுகின்றனர். இந்த உண்மைகளை கூழாங்கல் திரைப்படம் அழகாக மட்டுமல்ல, மிக நுட்பமாகவும் சொல்கிறது. அல்லப்படும் ஒரு ஏழை மனைவியை திரையில் காட்டாமலேயே அவளது துயரங்களை உணர வைக்கிறது. எனவே இந்த ஆண்டின் வெண்புலி விருது கூழாங்கல் திரைப்படத்திற்கு வழங்கப்படுகிறது. ஓகே, இந்த விருதை வழங்க ஸோ GM Sundar sir அவர் தான். Because அவரை நாங்கள் ஏன் இந்த விருது வழங்க கூப்பிடுறோம் அப்படின்னு நான் வந்து ஃபஸ்ட்டே பேசிட்டாரு. Is the one first analysed and told to me, Vinod இதை பாரு, வேற மாதிரி ஒன்று பண்ண போகுதுன்னு சொன்னார். நானும் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் இது ஏதோ வேற மாதிரி இருக்கே சார் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் நிறைய பேசியிருக்கோம் கூழாங்கலை பற்றி. அண்டு ஸோ அதனால் அவரு கொடுக்கறதா பெட்டர். ஸோ நீங்கள்
வெண்புலி விருது, ஒயிட் டைகர் அவார்ட். மரியாதைக்குரியவர்களே, 2023இன் கெய்ப் விருதுகள் வரிசையில் மிக அரிய விருதாக கருதப்படும் விருது வெண்புலி விருது. இவ்விருதுக்கு கதை, திரைக்கதை, இயக்கம், சிறந்த திரைப்படம் என்ற 4 துறைகளிலும் முதன்முறையாக பரிந்துரைக்கப்பட்டு தன் அசாதாரண திரைமொழியால் கூழாங்கல் என்ற திரைப்படத்திற்காக இவ்விருதினை பெறும் திரு PS Vinothraj அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமை கொள்கிறது கெய்ப் விருதுகள்.
sir please give a big round of.
The original director, the original director, and again the original director in Tamil cinema. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பாகவதர் படமும் பார்த்துருக்கேன், பி சின்னுபா படமும் பார்த்துருக்கிறேன், ஸ்ரீதர் சார் படமும் பார்த்துருக்கேன், பீம்சிங் சார் படமும் பார்த்துருக்கேன், பாலசன் சார் படத்துலையும் நடிச்சிருக்கேன், அவர் தான் என்னை அறிமுகப்படுத்தினார். பாரதி ராஜா படத்துலையும் பார்த்துருக்கேன், வேர்ல்டு சினிமாவும் பார்த்துருக்கேன், வேர்ல்டு கிளாசிக்ஸ் எல்லாமே நான் பார்த்துருக்குறேன் நிறைய. கொடார்டிலிருந்து French new wave cinema, neo realism, silent era films, Hollywood musicals, இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக பெரிய மாஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க ஃபிலிம் மேக்கிங்கில். I use to go to the film festival. சரி, இதெல்லாம் விட்ருங்க. கூழாங்கல் படத்தை பற்றி நான் ஏற்கனவே சொன்னேன், யார் யார் இந்த ஆள் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி டீசர் பார்த்துட்டு நான் வந்து இவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம், இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து நான் தமிழ் சினிமாலேயே பார்க்கல. இது என்னோடய பர்செப்ஷன், என்னோடய வியூ பாயிண்ட், இது என்னோடய ஜட்ஜ்மெண்ட் ஆல்சோ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டைரக்டருக்கு அவார்டு கொடுக்கறதுல வந்து நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு அந்த தகுதியே இல்லை. ஏன்னா ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, is a great master. ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ படங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் இவருக்கு வந்து டைகர் அவார்டு கொடுக்கலன்னு எனக்கு ரொம்ப நாள் வருத்தமாக இருந்தது. அதையும் வாங்கிட்டார். ஏன்னா இவர் வந்து ஒரு அப்கமிங் யங் டெபு டைரக்டருக்கு வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது ரோட்டர்டேமில் இருக்கிற டைகர் அவார்டு தான். அப்புறம் நிறைய படத்தில் சிங்கப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இவருக்கு சிறந்த விருது கொடுத்துருக்காங்க. டிரான்சில்வேனியா ஃபிலிம் ஃபெஸ்டிவலையும் இவருக்கு வந்து நிறைய Jury award வந்திருக்கு, best film and best director.
Jury award sir.
இப்போ பெர்லினில் கூட அடுத்த படத்துக்கு போயிட்டு ஸ்க்ரீனிங்லாம் பார்த்தேன். எல்லாம் நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து ஒரு டைரக்டர் வந்து பெர்லின் ஃபெஸ்டிவல் போகுது. ஏன்னா பெர்லின் ஃபெஸ்டிவல் ஃபிலிம் போகணுன்னா கைத்தட்டின ஆள் தான். ஏன்னா ஃபெஸ்டிவலில் போய் உட்காந்து பார்க்கும்போது கான் ஃபெஸ்டிவலில் படத்தில் பாம் the door இந்த மாதிரி அவார்டு, அப்புறம் Venice film festival, Berlin festival, film festival, இதெல்லாம் 1 2 3ல் இருக்கிற ஒரு range of film festival, international film festival. இதில் வந்து டைரக்டர், இந்த ஒரிஜினல் டைரக்டர் வினோத் ராஜ் படம் வந்து ஸ்க்ரீன் ஆகிருக்கு.
கை பெரிய விஷயமா அது. கிட்டத்தட்ட 5 முறை ஸ்க்ரீன் ஆச்சு, நான் ஆல்ரெடி சொன்னேன். 5 முறை ஸ்க்ரீன் பண்ணப்பட்டது கொட்டுக்காளி திரைப்படம்.
ஏன்னா இது வந்து ஒரு இந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய சோஷியல் மீடியாவில் நான் பார்த்துருக்கேன். பட்டு மேடையில் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து வினோத் கொடுக்கும்போது I felt very happy emotionally நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி டேரக்டர்ஸ்லாம் தமிழ் சினிமாவில் வரணும், இருக்காங்க. இந்த மேடையில் அவர் கூட நிற்கிறேன், எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து ஆல் the best Vinod, நல்ல படங்கள்லாம் பண்ணுங்கள். அடுத்த படம் பேர்லின், அடுத்து வந்து கான், பாம்தண்டவர் நான் எதிர்பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரிஜினலான டைரக்டர் நீங்கள். நிறைய பேசணும்னு நினச்சேன், ஃப்ரேமை பற்றி, ஸ்பேஷியல் டெம்பரல் எடிட்டிங்கை பற்றி. I don't know, எனக்கு ஒன்றும் பேச்சே வரல இவரை பார்த்தோன்னா எனக்கு மேடையில். But is the original Tamil film maker என்னை பொறுத்த வரைக்கும். All the best.
Sir, நீங்கள் பேசணும்னா உங்கள் விருப்பம்.
அண்ணன் கையால் விருது வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் அமைப்புக்கும் நன்றி. இங்கே விருது வாங்கின எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஸோ அயோத்தி வந்து தனியாக படம் பார்த்து அவ்வளோ அழுதுருக்கேன். ஸோ எனக்கு உங்கள் குழுவுக்கும் ரொம்ப நன்றி. Okay.
Okay, thank you sir. Shobi master Ashok, sorry, Shobi master sir வந்திருக்காரு. ஸோ அவருக்காக சார், அசோக் குமார் சார் அவருக்கு விருது வழங்குறதுக்காக மேடை கலைக்கிறோம்.
Next category best choreographer. 2020இல் சூரரை போற்று படத்தில் வரும் மண்ணுருண்டை பாடலுக்காக விருதை பெற்றவர். இந்த ஆண்டு மாவீரன் படத்தில் வரும் சீனா சீனா பாடலுக்காக விருதினை பெறும் திரு ஷோபி பவுல்ராஜ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவர் கேப் விருதுகளுக்கு 2 முறை பரிந்துரைக்கப்பட்டு 2 முறையும் விருது பெற்றவர்.
அவர் 2 time nominee, 2 time வின்னு. 2 வாட்டி நாமினேட் பண்ணால் 2 வாட்டி வின் பண்ணிட்டார் award. Sir, you want to speak, you can speak. You want to speak, you can speak sir.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்மால் சின்ன லெவலில் வந்து ஒரு ட்விட்டர் மூலியமாக தான் நினைக்கிறேன், ஒரு சமூக வலைத்தளம் மூலியமாக இவங்க இந்த அவார்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதை விட பெருசாக நீங்கள் ஆவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து நான் thank you சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு அஸ்வின், அந்த மடோன் அஸ்வின் வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். அந்த கான்செப்ட் க்ரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அவருக்கு முதல்ல thanks. அதுக்கப்புறம் வந்து ஆப்வியஸ்லி வந்து நாம் நினச்சிருவோம், எடுப்போம், பட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, கரெக்டான ஹீரோ கிடைக்கணும். அப்புறம் சிவகார்த்திகேயன் பிரதர், அவருக்கும் என்னுடைய thanks, நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம பண்ணும்போது இது பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு செலவு பண்ணுறது எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் அவர் தானே, ப்ரொடியூசர் அருண் விஸ்வா பிரதர், அவருக்கும் நான் thanks சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து கேமராமேன் வித்யுத் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். இது எல்லாருக்கும் தான். Thank you so much. God bless.
Thank you sir. Thank you so much sir. So final ஓகே, ஏன்னா எனக்கு சுரேன் ரொம்ப முக்கியமானவர். முதல் முறையும் அவார்டு கொடுக்கும் போதும் நாங்கள் அவரை மிஸ் பண்ணிட்டோம், அவர் பார்க்கல, அதனால தான். Okay, fine, no problem. So விருதின் எண்ட் போர்ஷனுக்கு வந்தாச்சு நம்ம பகுதிக்கு. ஸோ பெஸ்ட் ஃபியூச்சர் ஃபிலிம் இவ்விருதினை வழங்க Chennai Institute of Education Technology and Research தலைவர், கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கையை குழந்தைகளுக்காகவே அர்ப்பணித்து புத்தகம் எழுதியவர், சைல்ட் சைக்காலஜிஸ்ட். பல செமினார்ஸில் பல விஷயங்களை வந்து அவர் எடுத்துரைச்சிருக்காரு. ஸோ அன்புக்குரிய என்னோட தந்தையும் கூட. இந்த அளவுக்கு நாங்கள் வந்தது காரணம் அவரு தான். அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு தரணும். காசு அவரு கொடுக்கலன்னா நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஸோ திரு சிந்தை ஜெயராமன் அவர்களை மேடைக்கு அழைப்பதன் முன் வந்ததற்கு முன்பாகவே அவர் ஒரு கைத்தட்டலை தெரிவிச்சல்லார். Thank you, thank you, thank you.
Best feature film CAIB விருதுகள் வரிசையில் கடைசியாக நாம் பார்க்கும்
சொல்ல வேணாம் சார்.
ஓகே கெய்ப் விருதுகள் வரிசையில் கடைசியாக நாம் பார்க்கும் முதன்மை விருது தன் முதல் பரிந்துரையிலேயே அயோத்தி திரைப்படத்திற்காக இவ்விருதினை பெறும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் திரு தயாரிப்பாளர் இல்லை வரல.
தயாரிப்பாளர் ரவீந்திரன், படிங்க படிங்க
ஓகே ஓகே தயாரிப்பாளர் திரு ரவீந்திரன் மற்றும் இயக்குனர் திரு மந்திரமூர்த்தி அவர்களை மேடைக்கு அழைப்பதில் பெருமை கொள்கிறது கெய்ப் விருதுகள்.
ப்ளீஸ்.
வினோபாவை சொன்ன மாதிரி சொல்வதற்கு ஒன்றுமில்லை, வணங்குவதை தவிர.
ஓகே, அயோத்தி திரைப்படத்தை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் திரைப்படம் வந்து டு பி ஃப்ராங்க் பார்த்தேன். நான் தியேட்டரில் பார்க்க முடியல, அன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். அதனால் எங்கள் ஊர்லலாம் ஒரு வாரம் தான் படம் ஓடும், அதுக்குள்ளே போய் படத்தை பார்த்துடணும், இல்லைனா படத்தை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல்லாம் எங்கள் ஊரில் இருந்தது. பட் அயோத்தி ஒரு 3 வாரம் ஓடிச்சு. ஆனால் நான் பிஸி ஆகிட்டேன் கொஞ்சம், அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன் தியேட்டரில், அதுக்கு மன்னிக்கணும் சார். குழுலாம் பார்த்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் Zee5ல தான் ஃபஸ்ட் டைம் படம் பார்த்தேன். ஒன்ஸ் படம் பார்க்கும்போது பெர்ஃபார்மன்ஸ் 3 பில்லர்ஸ் வந்து செட் பண்ணி ஒரு கேரக்டரைசேஷன், 3 கேரக்டர் ஆர்க்கு, அந்த 3 கேரக்டர் ஆர்க்கை ரொம்ப அழகாக தன் திரைக்கதை மூலிமா அவர் கொண்டு வந்திருந்தார். எனக்கு வந்து 3 பேர் மிக முக்கியமாக Sasikumar sir, Preethi Asrani ma'am and கண்டிப்பாக சொல்லணும் Yashpal Sharma sir. Yes, done a brilliant. 3 பேருமே 3 வகையில் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. படம் நம்மளை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போகுது. அண்ட் முடிவு வந்து அப்படி அந்த அந்த நேம் சொல்லும் போது அப்படி அந்த உள்ளுக்குள்ள ஒன்று தோணும் இல்லைங்களா, அதுதான் இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றிங்க. இந்த படத்தின் மிகப்பெரிய வெற்றின்றது அதுதான். ஸோ இந்த படத்தை இது நடந்த கதை ஆக்சுவலாக சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதை எடுத்து பண்ணணும் நினச்சதே வந்து பெரிய விஷயம். நான் இன்னொன்று இந்த படத்தில் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சாரும் சொல்லியிருந்தார், அது மிக முக்கியமாக பாடல் காற்றோடு பட்டம் போலே, அது வந்து உண்மையாகவே ஜூரியில் வந்து செம ஃபைட்டு தான். அந்த போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலுக்கு, அந்த பாடல் மிக முக்கியமான பாடலும் கூட. பட் ஓகே, there is முடிவுகள் சில ஒருத்தர் மாறும். பட் ஸ்டில் என்னன்னா, அந்த பாடலை அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த ப்ளேஸ் பண்ணும்போது படம் ஃபுல்லாக 2 பேரும் ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட மொழி அதுதான். அந்த பாடலை தமிழில் ப்ளேஸ் பண்ணுறாரு, அது நமக்கு புரிய வைக்கிறாரு டேரக்டர். அதே மாதிரி அந்த கேரக்டருக்கும் உணர்த்துறாரு director. It's a beautiful song that was place in that sing. That அது டேரக்டரோட திறமை தான். பாடல் நல்லா வந்துருச்சு, பட் அந்த இடத்துல இந்த பாட்டு இப்படி வேணுன்றதை வந்து பண்ணது வந்து டேரக்டருக்கு தான் நான் கிரெடிட். அதில் வந்து பின்வாங்க முடியாது. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோங்க, நான் மறுபடியும் சொல்கிறோம், எங்கள் கேப் குழுவும் ரொம்ப தீர்மானமாக இருக்கும். எங்களுக்கு படைப்பாளிகள் தான் முக்கியம். படைப்பாளிகளை நீங்கள் தூக்கி போட்டுட்டு இங்கே எந்த விருதும் கொடுக்க முடியாது. இவங்களை முன்னிறுத்தி தான் இங்கே மொத்த மொத்த விருதுமே. ஏன்னா இவங்களோட சார் ஒரு நாட் யோசிக்கிறார், இவங்களோட கதைக்கு கதை ஒருத்தர் எழுதலாம், திரைக்கதை ஒருத்தர் அமைக்கலாம். அந்த இயக்குனர் இந்த கதையை இந்த திரைக்கதையை வடிவமைச்ச அப்புறமா நான் எப்படி பணம் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்த அப்புறமா அங்கே மொத்த டெக்னீஷியன் சொல்லப்போனால் 22 டெக்னீஷியன் உழைக்கிறது அவரோட விஷனுக்காக தான். ஸோ அந்த விஷனுக்காக தான் உழைக்கிறோம். அந்த விஷனை நோக்கி தான் இந்த விருதே கொடுக்கப்படுதுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எங்களோட விருது கொடுக்கப்படுறது ப்ராமினிஸ் உள்ள வர்றது எல்லாமே டேரக்டர் விஷனை நோக்கி தான். டேரக்டரை நம்ம எடுத்துட்டு நம்ம வேற ஒருத்தங்கிட்ட பின்னாடி போனோம்னா விருது வழங்கும் விழா ஸ்டார் நைட் விழாவாக மாறிவிடும். அதில் ரொம்ப நாங்கள் தீர்மானமாக நம்புகிறோம். மறுபடியும் சொல்கிறேன், டேரக்டரை மறந்துட்டு நீங்கள் வேற ஒருத்தவங்க பக்கம் போனீங்கன்னா விருது வழங்கும் விழா ஒரு ஸ்டார் நைட் விழாவாக மாறிவிடும். இங்கே ஸ்டார் நைட் விழா நடத்த நிறைய பேர் இருக்காங்க, நாங்கள் இங்கே விருது வழங்கும் விழா நடத்த வந்திருக்கிறோம் என்பதை கூறி சார் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறோம். சார் உடனே.
கேட்குங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாவில் கலந்துக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அயோத்தி ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1 இயர் தாண்டிடுச்சு. இப்போவும் கூட ஏதோ ஒரு அவார்டு எங்கேயாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ படம் எடுக்கும்போது நாங்கள் அதை எதிர்பார்த்துலாம் பண்ணல. பிரீத்தி இருக்காங்க தெரியும், எப்படியாவது இந்த எமோஷ்னல் ஒர்க் அவுட் பண்ணிடணும், சின்சியராக பண்ணிடணும் அப்படின்னு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆஃப்டர் ரிலீஸ் இவ்வளோ அவார்டுகள் வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நீச்சியாக அந்த அவார்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டைமில் என்னோடய ப்ரொடியூசருக்கு, என்னோடய ஹீரோ சசிகுமார் சாருக்கு, பிரீத்திக்கு, எஸ்பால் சாருக்கு, அத்வைதுக்கு, இன்னும் படத்தில் வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியன், என்னோடய cameraman Madhesh Manickam, editor Raghunandan sir, music director எல்லாத்துக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ அங்கே இருந்ததில் ரொம்ப நன்றி. கூழாங்கல் டைரக்டர் சார், உங்கள் படத்தை பார்த்துட்டு நான் நைட்டு ஒரு 12 1 மணிக்கு பார்த்தேன், 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வரல, மறுபடியும் பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்னது எனக்கு அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மிக்க நன்றி. Thank you sir.
Thank you sir.
அவ்வளோ.
Sir sir ஒரே நிமிஷம். சார், டேரக்டர்ஸ் மறுபடியும் சார் PS Vinothraj sir மேடைக்கு வரவும், தவறாக எடுத்துக்காதீங்க. அண்ட் then Ramkumar sir மேடைக்கு வரும். சார் ஜேபி சார் ப்ளீஸ் மேடைக்கு வரவும். சார் நீங்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்க வேண்டியது சார் கொஞ்சம் லேட்டானதுனால நாங்கள் ஃபோட்டோவை தள்ளி வச்சுட்டோம். சார் ஜேபி சார், நான் இந்த பக்கம் ஒன்று போட்டுறேன். சார் சார் வினோத்ராஜ் சார், நீங்கள் அங்கே வரலாம் சார், நீங்கள் எப்படி இருக்காங்க சார்? ஒரு ஃபோட்டோகிராஃப், இவங்களை ஃபோட்டோகிராஃப் எடுங்க. அடுத்த வருடம் தைரியமாகவே சொல்லுவேன், பயம்லாம் கிடையாது, இந்த இடத்துல இந்த ஃபோட்டோ தான் வரும்.